அங்க வந்து பழைய கஞ்சி, கருவாடு, அதுக்கப்புறம் கல்லு இதெல்லாம் நீங்க சேல் பண்ணிட்டீங்களே. எப்படி அந்த ஐடியாலாம் எப்படி வந்தது உங்களுக்கு?
ஏன்னா எங்களோட ஊர் பண்பாடு, எங்களோட கலாச்சாரம், முக்கியமாக நாங்கள் ஃப்ரான்ஸில் இருந்தாலும் நான் வந்து வந்தது பிறந்தது அதெல்லாம் வந்து அது வந்து முக்கியம். ஸோ அதுக்காக கிராமம்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலு ஆமாம், கிராமம்னு சொல்லி நாங்கள் வந்து பழைய கஞ்சி, கருவாடு, மற்றபடி தயிர், மற்றபடி கல் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் வித்தியாசமாக பாரிஸ்லேயே அப்படி ஒரு விஷயம் செய்யணும்னா அது வந்து எங்களோட கலாச்சாரம், எங்களோட பண்பாடு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஓ! ரெஸ்டாரண்ட் பேரே கிராமம். ஆஹா. ஆ. ஆ.
ஸோ அது வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கும் அது வந்து மக்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்கும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா வந்து ஃப்ரான்ஸில் பிறந்த எங்களோட மக்களுக்கு வந்து தெரியாது, அவங்க வந்து இந்தியாவோ ஸ்ரீலங்காவோ வர்றதுக்கான கஷ்டம் இருக்குது. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா.
சோ பிரெஞ்சு மக்களே கல்லு குடிக்க வச்சுட்டீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி டேஸ்ட் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க எல்லாம்?
டேஸ்ட் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. நார்மலாக அங்கே வந்து ஆல்கோல் எல்லாம் வந்து ஓப்பன் கண்ட்ரி.
ம்ஹ்ம்.
மற்றபடி ஃப்ரான்ஸில் வந்து என்னோட அந்த மாநிலத்துக்கான அவங்களே அதை பற்றி ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க, இந்த சாப்பாடை பற்றி.
ஓ! ஓ! சிறப்பு.
அதெல்லாம் வந்து மீடியாவில் வந்திருக்கு.